நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மதிவாணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
திருத்தணியில பாத்தீங்கன்னா ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளிய இங்க இருக்கக்கூடிய 17 வயது சிறுவர்கள் அடிக்கக்கூடிய காட்சி, ஒரு ரீல்ஸுக்காண்டி வெட்டக்கூடிய காட்சிகள் வந்து பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு காரணங்கள் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க சார். திரைப்படம், அரசாங்கம், போதைப் பொருள், இப்படி பல விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க சார்? இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுச்சு சார்?
இந்த ஆண்டின் முதல் நேர்காணல் இது. அதனால உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
அடுத்தது உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னால நீங்க சொன்ன 3 காரணங்களும் இதுல இருக்குங்க. அதுல ஒன்றும் எதுவுமே ஒரு காரணத்தாலன்னு சொல்ல முடியாது. காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ் தான். ஆனா பொதுவாக தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் காவல்துறை வந்து செயல்பாடு மந்தமாயிடும். அது வந்து அரசியல் செயல்பாடுகளுக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்கும். So law and order always will be a problem for both the government and the people. இப்போ எதிர்கட்சி தலைவர் கொஞ்ச நாளைக்கு முன்னால சொன்னாரு, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சந்தி சிரிக்குதுன்னு. அது இல்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மற்ற அமைச்சர்கள்லாம் உடனடியாக வந்து பொதுவெளியில மறுத்தார்கள். ஆனா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கடந்த 4.5 வருஷமா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு என்பது இருக்கிறதா, அது வந்து எந்த அளவுக்கு சந்தி சிரிக்கிறது என்பதை ஒவ்வொரு தரப்பினரும் இன்னைக்கு நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். பெண்கள் மீதான குற்றங்கள் மிக அதிக அளவிலே தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்து வருகிறது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள் மீதான தாக்குதல் என்பது, குற்றங்கள் என்பது இந்தியாவிலேயே அதிகமாக முதலிடத்துல தமிழ்நாடு இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு. அது இல்லாம இன்னைக்கு வந்து போதை கலாச்சாரத்துல தமிழ்நாடு மூழ்கி கொண்டிருக்கிறது என்பது அது ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம் இல்லைங்க, சிதம்பர ரகசியம் இல்லை. நான் அதுக்கு வந்து முதல்வரையே உதாரணமா காட்டுவேன். எந்த முதல்வராவது இதுவரையில போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம், போதை கலாச்சாரத்திலிருந்து மீண்டுவோம் என்று ரீல்ஸ் போட்டு பார்த்திருக்கீங்களா? ஒரு முதலமைச்சர், அதுவும் போலீஸ் துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல ஆண்டு ஆட்சிக்கு பிறகு ரீல்ஸ் போடுறார். எதுக்குன்னா போதை கலாச்சாரத்திலிருந்து வெளியேறுவோம், விடுபடுவோம். அப்ப போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோம்னா யார் உருவாக்க வேண்டியது? உருவாக்க வேண்டியது அரசு தானே. நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி திரைப்படம் அது இது எல்லா காரணம் சொன்னாலுங்க, ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற முக்கிய பொறுப்பை யாராவது அதை மறுத்துற முடியுமா? ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற ஒன்னு ரெண்டு விஷயங்கள் தான் ஊடகம் என்பது அடிமையாய் போச்சுங்க தமிழ்நாட்டுல. எப்படி டெல்லியில வந்து மோடிக்கு ஊடகங்கள் அடிமையாய் போய் கிடக்குதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கு. சோ அப்படி அடிமையான ஊடகங்களால் கூட தாங்க முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்றுமா வெளியே வரும்போது வராதவைகள் மூடி மறைக்கப்பட்டவைகள் எக்கச்சக்கமா இருக்கும்ன்றதுதான் என்னுடைய எண்ணம். சோ இன்னைக்கு வந்து போதை கலாச்சாரம், டாஸ்மாக் கடைகளால் இளம் விதவைகள் இந்தியாவிலேயே மிக அதிக எண்ணிக்கையில இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லி கனிமொழி அவர்கள் பிரச்சாரம் எல்லாம் பண்ணார் போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால. அதே போல டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கையை குறைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் நடைபெற்று இருக்கிறது நேர் மாறாக. டாஸ்மாக் கடைகள் எண்ணிக்கை அதிகமானது மட்டும் இல்லாம வருவாய் என்பது ரொம்ப அதிகமா போச்சு. போன தீபாவளிக்கு சில மாதங்களுக்கு முன்பு 700 கோடி ரூபாய் அளவுக்கு ஹிஸ்டாரிக் இன்க்ரீஸ் இன் ரெவென்யூன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அதனுடைய சைட் எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளை சமூகத்தில் உருவாக்காதா? இந்த டாஸ்மாக் கடைகள் அதிகமா வருது, அன்லைசன்ஸ்டு பார்ஸ் சென்னையிலே என்னால சொல்ல முடியும் நூற்றுக்கணக்கான பார்கள் செயல்படுகின்றன. இளைஞர்கள், வாலிபர்கள் அந்த வயசை எட்டலைன்னா கூட குடிக்கிறாங்க. இன்னைக்கு அதெல்லாம் போக இன்னைக்கு கஞ்சா புழக்கம் பயங்கரமா இருக்கு. ஆனா என்ன அமைச்சர்கள் சொல்றாங்க, ஜீரோ கஞ்சா வரத்து தமிழ்நாட்டுல இருக்குதுன்னு சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் சொன்னதை நம்ம பார்த்தோம். கிட்னி திருட்டையே முறைகேடுன்னு சொல்லி மூடி மறைக்க முயன்றவர் தான் நம்ம சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியம். ஆக இன்னைக்கு வந்துங்க கஞ்சா போதைப் பொருட்கள், கஞ்சா மட்டும் இல்ல, அதை விட கூடிய உயிருக்கே உலை வைக்கக்கூடிய போதைப் பொருட்கள் வந்து இன்னைக்கு தமிழகத்துல பரவலா அது வந்து வியாபாரம் ஆகுதுன்னா ஆளுங்கட்சியினருடைய, ஆட்சியாளர்களுடைய, காவல்துறை அதிகாரிகளுடைய உதவி இல்லாம, ஒத்துழைப்பு இல்லாம இது வந்து நடப்பதற்கு சாத்தியமே இல்லைங்க. ஆக தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வழி தவறுகிறார்கள், போதை கலாச்சாரத்திலே மூழ்கி இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்ல, முதல்வரே ஒரு ரீல்ஸ் போட்டு அதுக்கு எதிராக வந்து அவர் வந்து விளம்பரம் எல்லாம் போட்டாரு. சோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஒரு முதல்வரே மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கிற அளவுக்கு தான் நிலைமை கை மீறி போயிருக்கின்றது. தமிழ்நாட்டுல நியாயமா, அதாவது நடுநிலையோடு கவனிக்கிற அம்சங்களை, நிகழ்வுகளை கவனிக்கிறவங்க, செய்தித்தாள்களை பார்க்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஆகவே திருத்தணியில ஓடும் ரயிலில் அந்த வடமாநில இளைஞர், வடமாநிலம் தென் மாநிலத்தை விட வெளி மாநிலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டுல வேலை செய்ய வந்திருக்கிற ஒரு இளைஞர் குரூரமாக வெட்டப்பட்டதை, இப்ப அவர் எங்க இருக்கிறாருன்றதே ஒரு பெரிய புதிரா இருக்கு. நம்ம வந்து வதந்திகளை பரப்பக்கூடாது. ஆனால் அவர் ஏன் வந்து இவ்வளவு குரூரமாக வெட்டப்பட்டவர், அவர் வந்து ஆஸ்பத்திரியில அனுமதிச்சு அவருக்கு ஒரு முறையான சிகிச்சையை கொடுக்க வேண்டிய காவல்துறை, அரசு துறை இன்னைக்கு அவரை பார்சல் பண்ணி டக்குன்னு அவர் ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க, நல்லா போயிட்டார் அப்படின்னா நம்மால் நம்பும்படி இல்லை. அவர் எங்க இருக்காரு? அவர் இப்ப இந்த வழக்குக்கு வந்து சாட்சி சொல்லுவாரா? அவர் ஒரு பிரதானமான சாட்சி இல்லையா, ஐ விட்னஸ் இல்லையா? அவர் தான் பாதிக்கப்பட்டவர். ஆனா அவரே வந்து சொல்லணும் இல்லை. அப்ப அவர் இந்த வழக்குல வந்து எப்படி சாட்சி சொல்லுவார் நீதிமன்றத்துல? அவர்கிட்ட என்ன விசாரணை காவல்துறை நடத்துச்சு? எதுக்காக அவரை பார்சல் பண்ணாங்க? ஐசியூல இருந்து சிகிச்சை பெற வேண்டிய அளவுக்கு தாக்கப்பட்டார். நம்ம ரீல்ஸ் எல்லாம் பார்த்தோம், பல காணொலிகள். அதெல்லாம் போடக்கூடாதுன்னு அரசாங்கம் காவல்துறை வேண்டுகோள் விடுத்திருந்தா கூட இன்னைக்கு சோசியல் மீடியால இன்னைக்கு பரவலா நம்ம பார்த்தோம். ஒன்றும் தவறே செய்யாத அவரை வந்து, அந்த இளைஞரை வந்து அடிச்சு நொறுக்கி வெட்டி துன்புறுத்தி இருக்கிறார்கள், சிதைத்து இருக்கிறார்கள். இப்ப அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் ஜாமீன்ல, 4 பேர் ஜெயில இருக்காங்க. ரைட், வழக்கு தொடரும், நீதிமன்றத்துல விசாரணை நடைபெறும். ஆனா இந்த ஆள் பாதிக்கப்பட்ட இந்த சுராஜின்னு சொல்றாங்க அவர் பேரு, அவரு வந்து இங்க கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னாதானே இந்த கேஸ் நிற்கும். ஆகவே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா சந்தி சிரிக்கிறது. காவல்துறை என்பது ஆட்சியாளர்களின் ஏவல் துறையாக மாறிவிட்டதால் அதுக்கு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும் பொறுப்பு இல்லைன்னு நினைக்குது போல இருக்கு. உதாரணத்துக்கு எந்த மாவட்டம்னு எனக்கு சற்று நினைக்கு வரல, ஒரு திருவிழாவில் ஒரு ஆள் வந்து பட்டா கத்தி வச்சுட்டு போலீஸ்காரன், யூனிஃபார்ம்ல இருக்கிற போலீஸ்காரனை விரட்டுறான், துரத்துறான். மற்ற போலீஸ்காரங்களாம் பயந்து நடுங்குறாங்க. இத பொதுமக்கள் பாக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டுல ஒரு ரவுடி அல்லது ஒரு கிரிமினல் காவல்துறையை, அதாவது சீருடை போட்ட யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரு காவல்துறைய கத்திய வச்சு வெட்டுறதுக்கு துரத்துறான். அவங்க காவல்துறையை அஞ்சி ஓடுறாங்கன்னா காவல்துறைக்கே இந்த கதினா சாதாரண மக்கள் தங்கள் உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்குதுன்னு நினைக்க மாட்டாங்களா? ஆகவே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருப்பதால் நம்ம இதை சொல்றோம் இல்ல, காவல்துறை இன்றைக்கு தன்னுடைய பொறுப்பை உணராமல் ஆட்சியாளர்களுக்கு சேவகம் செய்வதுதான் தன்னுடைய கடமை என்று நினைத்து கொண்டிருப்பதால், அல்லது ஆட்சியாளர்கள் காவல்துறையை அதற்கு பயன்படுத்துவதால், காவல்துறையினுடைய முக்கிய பொறுப்பு என்ன? சட்டம் ஒழுங்கா காப்பாற்றணும், குற்றங்களை தடுக்கணும், முன்கூட்டியே ப்ரோ ஆக்டிவா செயல்படணும், குற்றவாளிகளை கடுமையா தண்டிப்பதற்கு கேஸ ஃபைல் பண்ணணும். ஆனா இங்க என்ன லூப் ஹோல் வச்சு எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிகள் ஈஸியா அதுல இருந்து தப்பிச்சு போறாங்களே. அதனால இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து ஆட்சியாளர்கள், அரசாங்கம் தான் பொறுப்பு. இப்ப நான் சொல்றேன், கஞ்சா தான், போதைப் பொருள் தான் காரணம், அதனாலதான் அவங்க அப்படி நடந்துக்கினாங்கன்னா, அந்த போதைப் பொருட்கள் எப்படி தமிழகத்துக்குள்ள வந்தது? எப்படி அது வந்து வட மாநிலத்திலிருந்து வர்றதா சொல்றாங்க?
அஸ்ராகாருக்கு சொன்னது என்னன்னா, இங்க அந்த மாணவர்கள் வந்து போதைப் பொருள் கன்சியூம் பண்ணல அப்படின்றத ஒரு சொல்றாரு.
அது எப்படிங்க அவர் சொல்றாரு? அதாவது வழக்கு இன்னும் முழுமையா விசாரிக்கப்படவில்லை, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவன் வெட்டப்பட்டவன் இன்னைக்கு இங்க இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல. He has been urgently evacuated by whom I don't know, for what purpose I don't know. So இதெல்லாம் தெரியாம எப்படி வந்து இந்த இளைஞர்கள் வந்து எதுக்காக வெட்டுறாங்க? கத்தி எடுத்து வெட்டுற அளவுக்கு என்னங்க முன்விரோதம் உண்டா? அந்த அந்த சுராஜை வந்து இவங்களுக்கும் ஏதாவது முன்விரோதம் உண்டா? எப்படி காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ இப்படி எடுத்தங்கவுத்தேன்னு வழக்கின் திசையை தீர்மானிக்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க? அது முடிவில் இல்ல தெரியும், நீதிமன்றத்துல விசாரணை முடிஞ்ச பிறகுதான் தெரியும் இவங்க மோட்டிவ் என்ன, எதுக்காக இப்படி எல்லாம் ரீல்ஸ் எடுத்தாங்க, எதுக்காக அந்த பையனை அப்படி வெட்டினாங்க அந்த இளைஞனை. இதெல்லாம் முடிவில் தெரிய வேண்டிய விஷயத்தை முன்கூட்டியே காவல்துறையும் அரசு அதிகாரிகளும் சொல்வதின் நோக்கம் என்ன? அது உள்நோக்கம். இது வந்து ஆட்சியாளர்களை காப்பாற்றுவது, பொதுமக்கள் மத்தியில ஆட்சியாளர்களுக்கு அவப்பெயர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஏற்பாடை பண்றாங்களே தவிர இதெல்லாம் தவறுங்க.
கண்டிப்பா.
எப்படி how they can say this is the reason, இந்த அட்டாக்கு என்ன காரணம்ன்றதை எப்படி இப்பவே தீர்க்கமா சொல்றாங்க? அப்ப நீதிமன்றங்கள்லாம் விசாரணை தேவையில்லை, முடிச்சு ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரெண்டாவதுங்க, அந்த இளைஞன் ஏன் நாடு கடத்தப்பட்டான்? ஏன் அவன் விருப்பத்தின் பேரில் போனா கூட விட்டுருக்க கூடாது. காவல்துறை அவனுக்கு முறையான ட்ரீட்மெண்ட்டை என்ஷூர் பண்ணி அவனை குணம் படைஞ்சு இருப்பா, நீங்க தான் இருக்கணும், போக கூடாது, நீ இருந்து இந்த வழக்குல வந்து முக்கிய சாட்சி, நீ பாதிக்கப்பட்டவன், இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அவங்களெல்லாம் வந்து அந்த போன மனநிலையில அவன் பயந்து இருந்தா கூட அவனை வந்து பாதுகாப்பு கொடுக்குறோம் சொல்லி தமிழ்நாட்டுல இருக்க வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் வந்து போயிட்டான் அப்படின்னா என்ன இது ஒரு பொறுப்பில்லாத அதிகாரிகள், பொறுப்பற்ற காவல்துறையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த 2026 புத்தாண்டுல உங்களுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ல வந்து நீங்க பதிவு போட்டிருக்கிறீங்க. அதாவது திமுக வந்து இப்போ ஆளும் அரசாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து எப்பவுமே எதிர்கட்சியா தான் நல்லா சிறப்பா செயல்படுவாங்க. அவங்கள மாதிரி செயல்பட முடியாது எதிர்கட்சியா. சோ அவங்க எதிர்கட்சியா செயல்படுறதா என்னுடைய விருப்பம்ன்ற மாதிரி பதிவு பண்ணிருக்கிறீங்க. என்ன காரணம் சார்?
திமுக வந்துங்க ஒரு 75 வருஷ பாரம்பரியம் உள்ள ஆர்கனைசேஷனலா ரொம்ப வெல் ஆயில்டு, எப்பவுமே எதுக்கும் தயாரா இருக்கிற கிளைக்கழகம், கிராமம் லெவல்ல, நகரம் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சிங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா 75 வருஷமா ஒரு கட்சி வந்து செயல்பாட்டுல இருப்பதே ஒரு பெரிய ஆச்சரியம் தாங்க. ஏன்னா வழக்கொழிந்து போகும் பல கட்சிகள் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துல அதுக்கப்புறம் அது வழக்கொழிந்து போகும், வேற இல்லாமல் போகும். இன்னைக்கு இந்தியாவிலே பாத்தீங்கன்னா திமுக என்பது ஒரு சாதாரண அரசியல் கட்சி அல்லங்க. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எந்த மாநில கட்சியாவது regional party, state level party தொடர்ச்சியாக மத்திய அரசுல ஒரு 30 வருஷம் 25 வருஷம் ஆட்சியில இருந்த வரலாறை நீங்க காட்ட முடியுமா திமுக தவிர? அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் திமுக வந்து அப்படிப்பட்ட ஒரு கட்சிங்க. அது யூபிஏல இருக்கும், அது என்டிஏல ஆட்சியில இருக்கும், அது யுனைடெட் ஃப்ரண்ட்ல இருக்கும், அது வந்து நேஷனல் ஃப்ரண்ட் விபி சிங் ஆரம்பிச்சு அதுலயும் இருக்கும். இப்ப எல்லா மந்திரி சபைகளிலும் இடம்பெறக்கூடிய ஒரு மாநில கட்சியாக தொடர்ந்து டிஆர் பாலு, முரசொலி மாறன் மறைந்துட்டார் இல்லையா, அவங்க எல்லாம் வந்து தொடர்ந்து 10-20 வருஷம் மத்திய அமைச்சர்களாக எப்படி இருக்க முடிஞ்சது? அதான் அந்த திமுகவினுடைய சாதுரியம். அது பதவி மோகம் பல பேர் சொல்லுவாங்க, அவங்க சந்தர்ப்பவாத அரசியல் செஞ்சு ஆட்சியில இருந்தாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா அவங்க அரசியல் சாதுரியம். ஜெயலலிதா வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்துட்டு அப்படி வெளியே வந்தோம்னா அது வரையில கபட சன்னியாசிகள், மதவாத சக்திகள் அப்படின்னு பேசிட்டு இருந்த கலைஞர் டக்குன்னு போய் அங்க ஒட்டிக்கினாரு. ஒட்டிக்கிட்டு எந்த அளவுக்கு பேசினாருன்னா, RSS என்பது ஒரு மதவாத இயக்கம் அல்ல, அது மேல அவதூறா பல பேர் பொய் பிரச்சாரம் பண்றாங்கன்னு பேசின ஆட்கள். ஆகவே அரசியல் சாதுரியமோ சந்தர்ப்பவாதமோ திமுக வந்து சர்வைவ் ஆகுது. இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 13 வருஷம் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் மறைந்து இந்த கட்சி அதிமுக ரெண்டா ஜே ஜான் பிரியிற வரைக்கும் கருணாநிதியால் திமுகவால ஆட்சிக்கே வர முடியலையே ஒரு 10-13 வருஷம்.
13 வருஷம் ஆட்சிக்குல வர முடியல, ஆட்சி அதிகாரத்துல இல்லைன்னாலும் அந்த கட்சியை வந்து நல்லா கட்டி காப்பாத்தினார்ல கருணாநிதி. அதை வந்து நம்ம மறுக்க முடியுமா? வேற எந்த, இப்ப பாருங்க அதிமுக நிலைமைய பாருங்க. அவங்க 4 வருஷமா தான் ஆட்சியில, 10 வருஷமா ஆட்சியில இருந்தாங்க. தமிழ்நாட்டை மிக அதிக அளவு ஆண்டவர்கள் 30 வருஷத்துக்கு மேல அதிமுக தான் இன்னைக்கும். அந்த சாதனை இன்னும் முறியடிக்கல யாரும். அப்போ தொடர்ந்து 10 வருஷம் ஜெயலலிதா ஆட்சியில இருந்திருக்காங்க. தொடர்ந்து 3 முறை எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. திமுகக்கு அந்த வரலாறே கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும், 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணாங்கன்னா மக்களால் அடுத்த முறை தேர்தலில் தோற்கடிக்கப்படுவார்கள். இப்ப அதுதான் 2021லயும் 26லயும் நடக்க போகுது. ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக எதிர்கட்சியா இருந்ததுதான் the best political party in opposition.
Okay.
இதை நம்ம கடந்த காலத்துல எடப்பாடி ஆட்சி பார்த்திருக்கோம்ல, எந்த அளவுக்கு வீரியத்துடன் எங்க போராட்டம் நடந்தாலும் அங்க போய் பார்க்கலாம், ஸ்டாலின் அங்க பிரசன்னம் ஆயிடுவாரு. அது வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டமா, ஆசிரியர்கள் போராட்டமா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேண்டும் என்று போராடுற அரசு ஊழியர்கள் போராட்டமா, அந்த இடத்துல வந்து அவர் அங்க நிற்பாரு, நின்று வாக்குறுதி எல்லாம் கொடுப்பாரு. ஆக அப்படிப்பட்ட எதிர்கட்சியாக சிறப்பாக இந்தியாவிலேயே என்னால் சொல்ல முடியும் செயல்படக்கூடிய ஒரு கட்சி கையில அதிகாரம் வந்ததுன்னா அது என்ன மாதிரி மோசமா ஆயிடுச்சுன்னு நம்ம 4.5 வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு குடும்பத்தின் பிடியில் தமிழ்நாடு அரசும் ஆட்சியும் திமுக கட்சியும் மாட்டிக்கிட்டு விழி பிதுங்கி நிக்குது. சினிமா உலகம் எந்த அளவுக்கு அடிமையா மாறிடுச்சு பாருங்க. அவங்க எப்பவுமே ஆட்சிக்கு திமுக வந்ததுனாலே அவங்க கண் வைக்கிறதே முதல்ல சினிமா துறையை தான் கண் வைப்பாங்க. இன்னைக்கு ரெட் ஜெயண்ட்னா இதுக்கு முன்னால இருந்த ஆட்சியின் போது சன் நெட்வொர்க் தான் கையில வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை தேட்டரையும் அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க எந்த படம் எப்போ வரணும்ன்றது. ஆக எதிர்கட்சியாக சிறப்பாக ஆளுங்கட்சிய சிம்ம சொப்பனமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் ஆளுங்கட்சி ஆன ஒண்ணு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும், ஊழல் புகார் ஊர்வலம் போவோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, தலித் மக்கள் மீதான கொடுமைகள், ஆணவ கொலைகள், வேங்கை வயல் சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கும். ஆகவேதான் நான் இன்னைக்கு ஒரு நையாண்டியா தான் சொன்னேன், நல்ல செயல்படக்கூடிய எதிர்கட்சியாக திமுக தமிழ்நாட்டுல 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வரணுன்றதுதான் இந்த புத்தாண்டு 2026 என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி நானு ஒரு நையாண்டியாக தான் அந்த சட்டையரா தான் நான் சொன்னேன். ஏன்னா DMK is best suited for a opposition party role. Ruling பார்ட்டியா அது வந்து தமிழ்நாட்டுக்கு இதுவரையில, அது கருணாநிதி காலத்துல இருந்து ஏதோ அண்ணாதுரை காலத்துல அந்த 2 வருஷம் பிரீஃப் பீரியட் 67 to 69 அது சிறப்பாக செயல்பட்டிருக்கு. ஆனால் என்றைக்கு அண்ணா மறைவுக்கு பிறகு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாரோ, திமுகவை கையில எடுத்தார் அந்த கட்சியை, அதுக்கப்புறம் அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் விரோத ஆட்சியாக, மக்களுக்கு வந்து உறுதிமொழிகளை தந்து ஏமாற்றி வஞ்சிக்கிற ஒரு ஆட்சியாகத்தான், அடக்குமுறை செய்கிற ஆட்சி, எதிர்கட்சிகளை ஒடுக்குகிற, காவல்துறையை ரொம்ப முறைகேடா பயன்படுத்தி எதிர்கட்சிகளை ஒடுக்குற, அதாவது ஊடகங்களை அப்படியே கபலீகரம் செய்கிற, எதிர்கருத்து சொல்பவர்களை அடக்குமுறை செய்கிற. இப்ப பாருங்க, சவுக்கு சங்கர் என்ன தேவை அவர் மேல, எதுக்கு இத்தனை வழக்குகள், எதுக்கு குண்டாஸ் போடணும்? அவர் ஒரு ஊடகத்துல பேசுறாரு, ஆட்சியாளருக்கு எதிராக பேசுறதே ஜனநாயகத்துல ஒரு பகுதி தானே. அப்ப போலீஸ் கமிஷனர்ல இருந்து போலீஸ் இதே வேலையா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவர் ரிலீஸ் ஆகி ஹைகோர்ட் தலையிட்டு வந்தாருன்னா காலையில போய் சம்மன் கொடுக்குறாங்க. அவருக்கு இன்னொரு கேஸ்ல எத்தனை கேஸ்ல தன்னை பிடிப்பாங்கன்னு தெரியாது, கதவை உடைச்சிட்டு போறாங்க. இதெல்லாம் வந்து பிரஸ் ஃப்ரீடத்துக்கு எதிர்கட்சியா இருந்தா திமுக மாதிரி வேற யாரும் குரல் கொடுக்க முடியாது, ஊடக சுதந்திரம். ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஊடகத்தை அடக்கி ஒடுக்குவதுல இவங்களை விட சக்தி வாய்ந்தவர். அதனால்தான் நான் என்ன என்னுடைய அனுபவத்துல சொல்றேன்னா, DMK best suited for a opposition party role. அந்த பாத்திரத்துக்கு அது சிறப்பான ரோல். அது யார் ஆட்சிக்கு வந்தாலும் ரூலிங் பார்ட்டியா வந்தாங்கனாலே குடும்ப அரசியல், ஊழல், முறைகேடு, அடக்குமுறை இதுதான் ஜாஸ்தியா ஆயிடும். ஆகவே நான் வந்து நையாண்டியா தான் குறிப்பிட்டேங்க, வேற அதுல ஒன்றும் உள்ள அர்த்தம் இல்லை.